வணக்கம் மக்களே, welcome to LIB Tamil சுற்றுமுலா. நான் உங்கள் எஸ். இப்போ நான் வந்திருக்க இடம் தாங்க ஜிர்காட்டம். கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் நான் வந்து லேண்ட் ஆயிருக்கோம். இங்கேருந்து தான் ஒரு நாளைக்கு 4 முறை தான் அந்த செக் போஸ்ட்டை ஓப்பன் பண்ணுவாங்க. அதுபடி 6 மணிக்கு இது இந்த செக் போஸ்ட்டை ஓப்பன் பண்ண போகிறதால 3:30 மணிலேருந்து எல்லாரும் வந்து லைனில் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெஸ்டிங் டைமில் உங்களுக்கு தேவையான பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம், ட்ரிங்க்ஸ் இதெல்லாமே நீங்கள் இங்கே எடுத்துக்கலாங்க. andaman ஐ பொறுத்தவரை மிக முக்கியமாக சொல்லணும்னா என்னென்னா, andamanல 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் கிடையாது, 2 லிட்டர்ஸ் மட்டும் தான் அவைலபிள். ஸோ அதனால் உங்கள் ட்ராவலுக்கு தேவையானதை அடிக்குவேட் திங்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கிட்டு ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது இப்போ பார்க்குறீங்களே, இத்தனை வண்டிகளும் அதிகாலை 3:30 மணிக்கு ஆரம்பித்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ இங்கே சிஸ்டம் எப்படின்னாங்க, இந்த ஃபாரஸ்ட் வந்து முழுக்க முழுக்க ஆதிவாசிகள் கொண்ட ஃபாரஸ்ட் ஏரியா, ட்ரைப்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா, ஜாரவாஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வசிக்கக்கூடிய பகுதின்றதால ரொம்ப பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்குது. நினச்ச நேரம்லாம் அந்த காட்டை கடந்து நம்ம அந்த டூரிஸ்ட் இருக்கக்கூடிய அந்த தீவுக்கு போயிட முடியாது. அவங்க அலோவ் பண்ணக்கூடிய அந்த 4 முறை கேன்வாஸ் சிஸ்டம் மூலமாக தான் நம்ம போக முடியும். ஸோ ஒவ்வொரு கேன்வாஸ் சிஸ்டமும் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த கான்வாயில் முதல் வண்டி, அதாவது பப்ளிக் புழங்கக்கூடிய அந்த ஜிர்காட்டங்குன்ற அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுற அந்த பயணம் முதல் வண்டியில் போலீஸ் பாதுகாப்போடு போகும். அந்த வண்டியை தொடர்ந்து இத்தனை வண்டியும் பின்னாடி அந்த 6 மணி செக் போஸ்ட் திறந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் திறக்கும் போதும் 1 பை 1 போவாங்க. ஸோ இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அந்த தூரத்தில் பாருங்கள், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அதுக்கப்புறம் தான் டூரிஸ்ட் வண்டியெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. இந்த மொதல் பஸ்ஸில் தான் போலீஸ் துப்பாக்கியோடு ஏந்திய போலீஸ் உட்காந்துப்பாங்க. ஒரு வேளை ஏதாவது ஆதிவாசிகளால் தொந்தரவு வந்துச்சுன்னா அதை என்னன்றதை அவங்க டீல் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ பார்க்குற இந்த போர்டு தாங்க ரொம்ப முக்கியம். இங்கே நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம எந்த வகையிலையும் நம்மளால் ஆதிவாசிகளுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது. நம்ம போகிற வண்டிகளும் கவனமாக இத்தனை 40 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகணும். ஆதிவாசிகளை பார்த்தா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கோ எதுவும் கொடுக்கக்கூடாது. மெயினாக அவங்கள வீடியோ ஃபோட்டோகிராஃப் எடுக்கக்கூடாது. பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன் இங்கே உண்டு. அதை மீறினாங்கன்னா நான் பெயிலபிள் ஜெயில் பனிஷ்மெண்ட் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேங்க. நான் வந்து andamannicobar island போர்ட் பிளேர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவலில், half an hour to 40 minutes ட்ராவலில் ஜிர்காட்டாங்கன்ற இடத்துல இருக்கிறேன். இங்கேருந்து தான் காட்டுக்குள்ளே, அதாவது ஆதிவாசி மக்கள் ஜாரவாஸ் வசிக்கக்கூடிய காட்டு பகுதிக்குள்ளே நம்ம பயணிக்க போகிறோம். இந்த பகுதிக்கு 6 மணிலேருந்து தான் அலோவ் பண்ணுவாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய க்யூ நிற்கிது. இதை தாண்டி அங்கே போனதுக்கப்புறம் நம்மளால் வீடியோ ஃபோட்டோ எல்லாம் எடுக்க முடியும். ஆதிவாசிகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் பயணிக்க போகிறோம். ஆனால் ஃபோட்டோவோ வீடியோவோ not allowed. So ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் தான் இப்போ பயணிக்க போகிறோம். அதுக்காக தான் இவ்வளோ பெரிய க்யூ. அவங்க அலோவ் பண்ணதுக்கப்புறம் தான் போக முடியுன்றதுக்காக வெயிட் பண்ணி இருந்து அந்த ட்ரிப்பை நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ போகிற வழியில் என்ன பார்த்தேன்றதை அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது andamannicobar ஐலாண்டில் இருக்கக்கூடிய ஜிர்காட்டங் அப்படின்ற இடத்துலேருந்து மிடில் ஸ்ட்ரீட் அப்படின்ற இடத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணி போக வேண்டியிருக்கு.
ஸோ ஒரு வழியாக ஒரு 1.5 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் நான் இப்போ வந்திருக்கிற இடம் தாங்க இந்த செக் போஸ்டோடைய அவுட்லெட்டுக்கு நான் வந்திருக்கோம். அங்கே என்ட்ரன்ஸ் ஜிர்காட்டாங்லேருந்து என்ட்ரு ஆகி மிடில் ஸ்ட்ரெயிட்ன்ற இந்த செட்டி படகுத்துறைக்கு வந்து நாங்கள் இறங்கியிருக்கோம். ஸோ இங்கேருந்து தான் நம்ம போகக்கூடிய அந்த சுற்றுலா தீவான பாராட்டங் அப்படின்ற இடத்துக்கு நம்ம கப்பல் மூலமாகவே போக போகிறோம். இப்போ இந்த இடத்த பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து மிடில் ஸ்ட்ரைட் ஏரியா. இந்த இடத்துல இருக்கக்கூடிய jetty, அதாவது படகுத்துறை. இங்கே வந்து இந்த செட்டியில் ஏறி கொஞ்ச தூரம் அந்த தண்ணியில் போகிற வரைக்குமே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சில நேரங்களில் சொல்கிறாங்க. சில நேரம் யாரும் கேட்கறது கிடையாது. ஆனால் ஒரு சில நேரங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இருக்காங்க. வீடியோஸ் not allowed. எந்த டைம்ல வேணாலும் ஆதிவாசிகளுடைய நடமாட்டம் இருக்குன்றதால ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருக்காங்க. அவங்கள இந்த ஏரியாவே வீடியோ ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஒரு சில நேரங்களில் எடுக்கிற போது யாரும் கண்டிக்கிறது இல்லை. பட் நீங்கள் உங்களுக்கு லக்கு இருந்தால் எடுக்கலாம். பட் ஆனால் ஆதிவாசிகளை மட்டும் படம் பிடிச்சிடாதீங்க, அது பெரிய பனிஷபிள் ஆக்டில் கொண்டு போய் விட்டுரும் உங்களை. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். போகும்போதே அழகாக இது எல்லாமே ஆதிவாசிகள் இன்னும் இருக்கக்கூடிய இடங்கள் தாங்க. நல்லா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த காடுகள் அடர்ந்த காட்டில் இன்னும் ஆதிவாசிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. andaman ஐ பொறுத்தவரை மொத்தம் 5 பிரிவு ஆஃப் ஆதிவாசிகள் இருக்காங்க. நிக்கோபாரிஸ், ஜாரவாஸ், ஓங்கீஸ், செம்பியன்ஸ், லாஸ்ட்டாக தான் சென்டினல். ஸோ இப்படி 5 பிரிவு கொண்ட ஆதிவாசிகள் அங்கே இருக்காங்க. அதில் ரெண்டாவது கட்டம் தான். முதல்ல வந்து நிக்கோபாரிஸ் அவங்க படித்து எல்லாம் முடிச்சு இப்போ வேலைக்கு வந்துட்டாங்க. இப்போ அடுத்து வந்து ஜாரவாஸ், அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட மக்கள் நம்ம நவநாகரிக மக்களுடைய இன்ட்ராக்ஷனுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஜாரவாஸ் பகுதியிலேருந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஆரம்பிக்கிறாங்க. ஆதிவாசி இருக்க ஏரியாவில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும்ன்ட்டு.
அந்த கார்னரில் இருந்து இப்போ நான் இந்த இடத்துக்கு ஒரு ஃபெரி மூலமாக வந்தேன். அந்த ஃபெரி இருந்து இறங்கின இடம் தான் வந்து பாராட்டங் அப்படின்ற இடம். இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். ஸோ இப்போ நம்ம அந்த காட்டை கடந்து இங்கே வந்திருக்கிற இடம் பேர் தான் வந்து பாராட்டங். இதுவும் andamanல ஒரு தீவு. இங்கே ஃப்ளைஓவர்லாம் எதுவும் இல்லாதால ஒவ்வொரு ஃபெரிக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் ஒரு ஃபெரி இருக்குது, பேசஞ்சருக்கும் ஒரு ஃபெரி இருக்குது. நம்ம டேர்ன் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணால் தான் இங்கே வந்து நம்ம இறங்க முடியும். அந்த ஃபாரஸ்ட் இதில் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனால் நம்ம வீடியோ கேப்சரிங் காட்ட முடியல. ஏன்னா அங்கே ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க, அந்த 2 ஹவர்ஸ் ஜேர்னியில் no more video, no more photos, not allowed அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்னுடைய andaman பயணத்தில் இதுவரைக்கும் 2 முறை நான் ஆதிவாசி மக்களை என்னுடைய அந்த காட்டு பயணத்தில் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. முதல் முறை ஒரு ஆதிவாசி பெண்மணி அவங்களுடைய ஒரு 4 குழந்தைங்களை என்னால் பார்க்க முடிஞ்சது. அடுத்த முறை பயணிக்கும் போது அந்த குழந்தைகள் எல்லாம் ஓரளவுக்கு வளர்ந்த மாதிரி நம்மளுடைய நவநாகரிக அந்த ஷர்ட் ட்ரௌசர்லாம் போட்டுட்டு ஓடிட்டு இருந்ததை நான் பார்க்க முடிஞ்சது. நீங்களும் அந்த காட்டுக்குள்ள பயணம் மூலம் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா அந்த ஆதிவாசி மக்களை பார்க்கலாம். ஸோ எங்களின் LIB தமிழ் சேனலோடைய இந்த சுற்றும் உலா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் LIB தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.